விஜய் டிவில ஒளிபரப்பாக்குற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பாக்கியம் கொடுத்த பொய்யான புகார்னால Pandian குடும்பமே ஜெயில இருக்குது. இன்னைக்கு வந்த புறமோவுல என் பொண்ண வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்கன்னு பாக்கியம் நீதிபதிகிட்ட சொல்ல, Pandian எனக்கு தெரிஞ்சு அந்த பிள்ளைக்கு நாங்க எந்த கொடுமையும் படுத்தல அப்படின்னு சொல்றார். இந்த சீரியல்ல ட்விஸ்ட் என்னன்னா, முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே Pandian குடும்பத்தவர் யாரும் கொடுமைப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, பாக்கியமும் அவங்க புருஷனும் அதிர்ச்சி அடையுறாங்க. என்னடா இது, இவங்க நமக்கு சாதகமா சாட்சி சொல்லுவாங்கன்னு பார்த்தா இவங்க அவங்களுக்கு சாதகமா சாட்சி சொல்லிட்டாங்களேன்னு அதிர்ச்சி அடையறாங்க. அதுக்கு அப்புறம்தான் நீதிபதி எல்லாரையும் ஜாமீன்ல விட உத்தரவு பிறப்பிக்கிறார். வெளியே வந்த Pandian முத்துவேல் கைய புடிச்சுக்கிட்டு நன்றி சொல்ல, Gomathi யும் என்னோட குடும்பத்தையே காப்பாத்திட்டீங்கன்னா என நன்றி சொல்றாங்க. இனிமேதான் ஆட்டமே ஆரம்பமாக போகுது. பாக்கியம் தனக்கே தெரியாமலேயே ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சிருக்காங்க. எலியும் பூனையுமா இருந்த ரெண்டு குடும்பம் ஒன்னு சேர்ந்துட்டாங்க. ரெண்டு குடும்பமும் சேர்ந்தா பாக்கியத்தோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. குறிப்பா முத்துவேல் சக்திவேல் இந்த விஷயத்த சும்மா விட மாட்டாங்க. பாக்கியத்தையும் அவங்க குடும்பத்தையும் உண்டில்லைன்னு பண்ணிடுவாங்க. இனிமேல் தான் கதை விறுவிறுப்பா போகும்னு தெரியுது. மொத்தத்தில் அம்மாவோட பேச்சை கேட்டு தங்கமயில் தன்னோட வாழ்க்கையில தானே தலையில் மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டா. அவளை மாதிரி ஒரு லூசு கேரக்டர் உலகத்துல யாரும் இருப்பாங்களான்னு தெரியல. சொந்த புத்தியும் இல்லாம மத்தவங்க சொல்றதையும் கேட்காம அம்மா பேச்சு கேட்ட மயிலுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்.